நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சட்டப்பேரவையில் தேசிய கீதம் ஒலிக்கப்படவில்லை என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநர் வெளிநடப்பு செய்திருக்கிறார். தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள் என்று ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது. அதே சமயம் ஆளுநரின் செயல் சிறுவழித்தனமாக இருக்கிறது, மரபை மீறி இருக்கிறார் அவர் என்று முதலமைச்சர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். இது குறித்து எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பலரும் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்களும் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு மூத்த பத்திரிகையாளர்கள் நம்மோடு அரங்கத்திற்கு வந்து இணைந்திருக்கிறார்கள். திரு துரை கருணா அவர்களும் திரு கே கே ஆர் ஆதித்தன் அவர்களும். இருவருக்கும் அன்பான வணக்கம். திரு துரை கருணா, ஆளுநர் மாளிகையோட விளக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் மாளிகையின் விளக்கம் என்பது ஆளுநருக்கு உகந்த வகையில் அவருடைய மனோபாவத்துக்கு தக்கவாறு தான் கொடுத்திருக்கிறார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக சட்டப்பேரவை நடவடிக்கைகளை நான் நேரடியாக கண்காணித்து வருவேன் என்கிற முறையில் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு ஆளுநர்களை பார்த்துருக்கிறேன்.
அதுக்காக தான் சரியான ஆளுக்கு உங்களை தேர்வு செஞ்சதும் கூட இன்னைக்கு உங்ககிட்ட கேள்வி இந்த கேள்வி வச்சது.
ஆமாம், நிச்சயமாக. அப்போ இதுவரையிலுமான ஆளுநர் என்பது இந்த மாநிலத்தினுடைய முதன்மை பொறுப்பாளர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் தான் அமைச்சரவை, முதலமைச்சர் உட்பட எல்லோருக்குமே பதவி பிரமாணம் செய்து வைக்கிறதோட க கடமை. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றுகிற அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தர வேண்டிய கடமை அவர் தான். நீங்கள் பேரவைத் தலைவர் ஒரு மசோதாவை அறிமுகம் செய்கிற பொழுது on behalf of Tamil Nadu governor அப்படின்னு தான் ஹவுஸ்லேயே சொல்லுவார். ஸோ திராவிட கட்சிகளுக்கு கவர்னர் பதவி மீது ஒரு அதிருப்தி காலங்காலமாக இருக்குது. பிறகு அண்ணா காலம் தொட்டே இந்த ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கும் கவர்னர் எதுக்குங்கிறத அவங்க அறுபதுகளில் தொடங்கினதா அந்த விஷயம் நம்ம பார்த்தோம்.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனாலும் கூட மறைந்த முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி கூட சொல்லுவார், எங்களுக்கு ஆளுநர் பதவி மீது எப்போதுமே விருப்பம் இல்லை, அவங்க தேவையில்லைன்னு சொன்னோம். ஆனால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர் நியமிக்கப்பட்ட பிறகு அந்த ஆளுநருக்கு உரிய மரியாதையை இந்த அரசு தரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். இப்போ இதுவரையிலுமான ஆளுநர்கள் அந்த நிலைப்பாட்டில் தான் இருந்தாங்க. அரசு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது, அரசனுடைய விழாக்களில் பங்கேற்பது, வேந்தர்களாக இருந்து பல்கலைக்கழக அந்த பட்டமளிப்பு விழாக்களில் பங்கேற்பது, இதை தாண்டி பொது நிகழ்வுகளில் நிறைய பங்கேற்பாங்க. மரியாதைக்குரிய திரு ஆளுநர், இன்றைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இதை தாண்டி பொதுவெளிகளில் பல்வேறு விதமான கருத்துக்களை பேசுறது, சித்தாந்த ரீதியில அந்த திராவிட கருத்துக்களுக்கும் சனாதன கருத்துக்களுக்கும் உள்ள விஷயங்கள், பாரத தேசத்துடைய பாரம்பரியம், பண்பாடு, கலை, தமிழகத்தினுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், இதை எல்லாத்தையுமே பேசினார். ஆளுநர் மாளிகையில் பல கூட்டங்கள் கூட அவரே போட்டார். அதிகாரிகளை அழைத்து பேசுவது, ஆய்வு நடத்துவது என்பது. அப்போ இது ஒரு வித்தியாசமான ஆளுநராக தான் இவருடைய செயல்பாடுகள் நமக்கு தெரிஞ்சது. மற்ற ஆளுநர்களை விடவும் ஒரு தனித்துவத்தோடு இந்திய அரசமைப்பு சட்டம் இந்த மாநிலத்தின் முதன்மை பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறது, எனவே நான் இவற்றை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி போனார். ஆனால் இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற அந்த உரிமை என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். இந்த மாநில அரசு அமைச்சரவை அதற்கு நீங்கள் உதவியாக இருக்கணும், அதை மீறி உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் அப்படிங்கிறது. இந்த மோதல் என்பது தொடர்ந்து வருது. அதனுடைய நீட்சியாக தான் அந்த தமிழ்தாய் வாழ்த்துல வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு பேரவை தொடங்கி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்தில் தான். அதுக்கு முன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச்சிலேயே அரசு விழாக்கள் பள்ளிகளில் இந்த பாடலை தமிழ்தாய் வாழ்த்து மனோன்மணி சுந்தரனார் இயற்றிய இந்த மனோன்மணியம் இயற்றிய இந்த பாடலை வந்து இந்த நீராடும் கடல் உடுத்த என்கிற இந்த பாடலை அரசு விழாக்கள் பள்ளிகளில் பாடலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச்சில் சொல்கிறார். தொண்ணூற்றி ஒன்றில் தான் பேரவையில் ஆளுநர் உரை நிகழ்த்த தொடங்கும் முன்பு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். அந்த ஆளுநர் உரையின் ஆங்கில உரையை பேரவைத் தலைவர் தமிழில் வாசிப்பார். தமிழில் வாசிக்கும் வரை ஆளுநர் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பார், அவர் உட்கார்ந்து தான் இருப்பார். முடித்த உடனே தேசிய கீதம் இசைக்கப்பட்டு தொடங்கும் முன்பு எப்படி மரியாதையாக பேரவைத் தலைவரும் பேரவை செயலாளரும் மரபுப்படி அழைத்து வருகிறார்களோ அதே போல அந்த அவை முடிந்து தேசிய கீதம் முடிந்தவுடனே அதே மரபுப்படி இவர்கள் அழைத்து கொண்டு போய் வழி அனுப்பி வைப்பாங்க. இதுதான் காலங்காலமான நடைமுறை. கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே மரியாதைக்குரிய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்து சொன்னார். பிற மாநிலங்களில் இருக்கு, பார்லிமெண்ட்ல கூட இருக்கு, அந்த அணுகுமுறை எங்கும் வேணும் அப்படிங்கிறார். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தினுடைய பேரவையின் மரபு விதி எங்களுடைய இந்த அடிப்படையில தான் பேரவைத் தலைவர் எடுக்கிற அந்த முடிவின் அடிப்படையில தான், இந்த பேரவை எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் நாங்கள் சபையை நடத்த முடியும். இப்போது வந்திருக்கிற ஆளுநருக்காக அவையினுடைய மரபை விதியை தளர்த்துவதற்கு இயலாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சட்டப்பேரவை விதியில இப்படிதான் இருக்கு. நீங்க குறிப்பிட்ட இப்படிதான்.
நிச்சயமாக நிச்சயமா அதாவது பேரவையினுடைய மரபு விதி இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. மரபின் அடிப்படையில செயல்படுவாங்க, விதி வகுத்த விதியின் அடிப்படையிலும் செயல்படுவாங்க. இது மரபு வழிதான். ஏன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல தான் பேரவை நூறு ஆண்டுகளை கடந்து இருக்கிறது. இந்த மரபு வழியில தான் தொண்ணூத்தி ஒன்றில் இந்த விஷயத்தை கொண்டு வந்து அது அரசாணையாகவே பிறப்பிக்கப்பட்டு அந்த நடைமுறையை கடைபிடித்து வருகிறார்கள். அந்த நடைமுறையை ஜனநாயக ரீதியில இந்த ஆளுநர் இதற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் அரசனுடைய பேரவை தலைவருடைய விருப்பமாக இருக்கிறது. இதற்கு மாறாக பிடிவாதமாக தமிழ்தாய் வாழ்த்து முடிந்தும் தேசிய கீதம் பாட வேண்டும், அப்படி தேசிய கீதம் பாடாத இந்த அவையில தேசிய கீதத்தை அவமதித்து விட்ட இந்த அவையில் நான் தொடர்ந்து உரையாற்ற விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் தன் எதிர்ப்பை பதிவு செய்துட்டு போயிட்டாரு. அதை நீங்க குறிப்பிட்டது மாதிரி ஆளுங்கட்சி தரப்புல முதலமைச்சரும் அமைச்சர்களும் விமர்சித்திருக்கிறார்கள். இந்த போக்கு என்பது ஒரு சரியான ஒரு ஆட்சி கட்சிக்கு துணையாக இருக்க தான் ஆளுநர் இருக்கணும், ஆட்சி கட்சியினுடைய இல்லை. இந்த சித்தாந்த ரீதியிலான மோதல் என்று வந்ததுனால இந்த நெருடல் என்பதும் இந்த மோதல் போக்கு என்பதும் தொடர்ந்து வருகிறது. இது சரியான அணுகுமுறை இல்லை என்பதுதான் என்னுடைய முதற்கட்ட பார்வை.
சிறப்பு. திரு கே கே ஆர், சாதனைகள் நிறைய பண்ணியிருக்காங்க இந்த அரசாங்கம், அதை மக்களிடம் கொண்டு செல்வதில் அவருக்கு விருப்பம் இல்லை, அதனால ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார் அப்படின்னு அமைச்சர் சிவசங்கர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் கூட தன்னுடைய குற்றச்சாட்டை பதிவு செய்யும்போது சிறுபிள்ளைத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆளுநர் வந்து ஒரு நாலு வருஷம் ஆயிட்டு, முதல் வருஷம் நல்லா வாசி பிரச்சனை இல்லை, ரெண்டாவது வருஷம் பிரச்சனை, போன வருஷம் நடந்ததனுடைய ரீப்ளே மாதிரி தான் இந்த வருஷம். அப்போ இந்த ஒரு இப்போ என்ன சொல்லிக்கிற அறிக்கையில் disrespect to the constitution and the national anthem சொல்லிக்கிறார். அதுக்கு ஐபிசி நைன்டீன் செவன்ட்டி ஒன் படி மூணு வருடம் சிறை தண்டனை அல்லது ஃபைனு, இந்த ரெண்டும் இப்படி ஒரு சட்டம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் அவர் என்ன பண்ணார் ஆளுநர்? இந்த சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாரா? இல்லாட்டா பொது நல வழக்கு யாரையா வச்சு போட்டாரா? இல்லாட்டா இந்த சில வழக்குகளை தாமா முன் வந்து எடுக்காங்களே நீதிமன்றங்கள்லாம்.
ஒரு தெளிவுக்காக, அதாவது கடந்த முறையும் இதே சிக்கல் வந்தது, அப்பயும் தேசிய கீதம் ஒலிக்கப்படவில்லை.
ஆமாம் ஆமாம்
மீண்டும் இந்த வருஷம் அந்த இடைப்பட்ட நாள்கள்ல ஏதோ ஒரு கட்டத்துல சட்டப்பேரவை கூட பேசி ரெண்டு பேருமே பேசி இருக்கணுமே,
ஆ ரெண்டு பேருமே இப்போ நான் சொல்கிறேன், ஆமாம் ரெண்டு பேருமே பேசிக்கணும் சிக்கலான. ஆனால் ஆளுங்கட்சியை பொறுத்த அவங்களுக்கு இது ஒரு அரசியல் ஒரு அல்வா சாப்பிட்ட மாதிரி அவங்க. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் நிரம்பிய சட்டசபையில் ஒரு ஆளுநர் வந்து பண்ணும்போது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மக்களுக்கு எதிராக செயல்பட்ட மாதிரி அவங்க வந்து பிரச்சனையை திசை திருப்புவாங்க. அப்போ ஆளுநர் வந்து அது வந்து அவரு சார்ந்திருக்க அரசு, மத்திய அரசு, அது பி பாஜக அரசு, அதுக்கு வந்து எதிரான ஒரு கருத்து வரும்னு நினச்சி பார்க்கணும். இந்த ஒரு வருஷத்தில் அதை பண்ணுறதுக்கு அவர் முடிவு பண்ணல, திரும்பவும் அதே குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இதை வந்து இப்போ ஒருத்தர் சொன்னார், இது வந்து சார் சொன்ன மரபு வழி தான் அது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து எய்ம்ஸ் விழாவில் வந்து பிரதமர் பங்கேற்ற விழாவில் இந்த மாதிரி வந்து தமிழ் தாய் வாழ்த்தும் பாடலை, தேசிய இதுவும் பாடலை. அப்போ வேம்புங்கிற ஒருத்தர் உயர்நீதிமன்றத்தை வழக்கு தொடர்றாரு. அப்போ அந்த வழக்கில் அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை சுட்டி காட்டி இது வந்து not our rule, customary practice, மரபு வழி இதுதான், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆமாம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை வச்சு அவமதிப்புன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
காலங்காலமா கடைபிடிக்கிற ஒரு மரம்.
நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு பத்து இருபது வருஷம் முன்னால் நம்ம தியேட்டர்களில் கடைசியில் தேசிய கீதம் போட்டு எல்லாம் எழுந்துன அப்புறம் தான் போவாங்க. ஆனால் காலத்தில் சில இடங்கள்ல அப்படி மக்கள் இடையில போகிறாங்கன்னா அது வந்து அவமதிப்பு ஒரு மாதிரி இருக்கனால நிப்பாட்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இதோ இதே ஒரு பெரிய பிரச்சனையாக்கிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை இவர் விமர்சிக்க வெளியே வெளி வெளியரங்களை விமர்சிக்க எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கி இந்த மாதிரி பிரச்சனை ஏற்கனவே வரும் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா போன வாரமே அப்பாவு போய் சபாநாயகர் போய் அழைப்பு விட்டுருக்காரு. அப்போவுமே அவர் சொல்லி இது பண்ணியிருக்கலாம், இப்படி தான் நடக்கும்னு தெரியும் அவருக்கு. திரும்ப திரும்ப ஒரே பிரச்சனையை அவர் சொல்கிறது வந்து மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பை. இப்போ நாளைக்கு போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆகுது, இப்போ கடந்த ரெண்டு வாரம் மூணு வாரமாக அண்ணா பல்கலைக்கழக வாரம் தான் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ஒரு மடை மாற்றுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாருன்னு தான் ஒரு பிரச்சனை.
பேசும் பொருளா இருந்தது. இப்போ அதாவது மரபை மீறும் பொழுது அது வந்து குற்றம் இல்லை. திரு துரைக்கருணா, மரபை மாறினாக்கா அது பிரச்சனை கிடையாது. ஆனா விதிகளை மீறும் போது தான் பிரச்சனை. அதனால தான் வந்து அந்த இடத்துல நீதிமன்றமும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எதிர்கட்சியோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, புறக்கணித்து விட்டு அவர் செல்லல, வேண்டுமென்றே உரையாற்றக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டே இப்படிலாம் செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு ஆளுங்கட்சி மீது குற்றம் சுமத்துறார். நீங்க சொன்னீங்க காலங்காலமாக கடைபிடிக்கின்ற வழக்கம் வேறுவாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு இப்படி சொல்லியிருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் திட்டமிட்டு அரசாங்கமோ அந்த அவையோ அவரை அவமதிக்க வேண்டும் என்று நிச்சயமாக செயல்பட்டிருக்க மாட்டார்கள். அந்த தொடக்கத்தில் சொன்னேன்ல, அந்த பேரவையினுடைய மரபுப்படியும் விதிப்படியும் வெளியில் போய் அந்த பேண்ட் வாத்தியம்லாம் வச்சு அந்த அவங்க அந்த தேசிய கீதத்தினுடைய அந்த ஷார்ட் வெர்ஷன் அதை தான் இசைப்பாங்க. அதுக்கு வரவேற்கிறதுக்கு அப்படி அதை இசைத்து பேரவைத் தலைவரும் பேரவை செயலரும் ரெண்டு பேருமே பூங்கொத்து கொடுத்து தான் அவர் அந்த மரபுப்படியும் விதிப்படியும் அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்து அங்கே தமிழ்தாய் வாழ்த்து பாடிய உடனே காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களும் இனி ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவருமான வே வேல்முருகன் இந்த ரெண்டு பேரும் கவர்னருக்கு எதிராக போய் குரல் கொடுக்குறாங்க.
வேல்முருகன்
ஏன்னா அவர் தான் பல்கலைக்கழக வேந்தர், அங்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி உருவாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அரசுக்கு எதிராக நீதி வேண்டுங்கிற மாதிரி அவங்க அந்த அட்டையை எடுத்து பண்ணுறாங்க.
யார் அந்த சார்னு கேட்டது.
ஆமாம், யார் அந்த சாருன்னு கேட்டது. அதில் பல அந்த அட்டைகளை சில வாசகங்கள், கண்டன வாசகங்கள்லாம் எழுதி பண்ணுறாங்க. அப்போ இந்த நிகழ்வு அங்கே அந்த மூன்று நிமிடங்கள் அவர் இருந்து தேசிய கீதம் இசைக்க வேண்டும், அதற்கு பேரவைத் தலைவரும் முதலமைச்சரும் கூட ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிற ஒரு அப்பீல் கொடுக்குறார். பேசிட்டு அது ஏற்கலை, ஏற்கலைன்னா பிரச்சனை கோஷங்கள் இது இருக்குது, அவையை நடத்த முடியாத நிலை இருக்குது. பேரவைத் தலைவர் சொல்கிறார், எல்லாரும் உங்கள் இருக்கைக்கு போங்க, ஆளுநர் உரை நிகழ்த்தட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அவங்க தொடர்ந்து கோஷம் போட்டுக்கிட்டு இருந்ததுனால அந்த மூன்றாவது நிமிடம் இந்த மாதிரி தேசிய கீதம் பாட முடியாத ஒரு நிலை வந்துருச்சு. இது வந்து அவமதிக்கும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நான் இந்த அவையில் தொடர முடியாதுன்னு தான் வெளியில் போகிறார். அப்போ இது யார் திட்டமிட்டது அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அரசாங்கமோ பேரவையோ திட்டமிட்டு அவரை வாசிக்க விடக்கூடாதுன்னு சொல்லலை. இன்னொரு கருத்து என்னன்னா, கடந்த முறை அவர் அந்த ஆளுநர் உரையை வாசிக்கிற பொழுதே அதிலிருந்த சில வார்த்தைகளை, சில வாக்கியங்களை நீக்கிட்டார்.
ஆமா, அதை இன்னைக்கு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறாரு, வெட்டியும் ஒட்டியும் அப்படின்றத பயன்படுத்தி.
ஆ சில இதுகளை அவரும் சேர்த்து தான் சில விஷயங்களை சொன்னார். அப்போ ஒரு ஆளுநர் உரை என்பதை அரசு தயாரிப்பது, அரசனுடைய கடந்த கால திட்டங்கள், புதிய திட்டங்கள், அரசனுடைய நிதி ஒதுக்கீடு, அந்த அரசை பாராட்டி பத்திரிகைகள் மற்றவங்கள்லாம் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, இந்த விஷயங்கள் தான் அதில் இருக்கும்.
பல்வேறு திட்டங்கள், புதிய திட்டங்கள் செய்யறெல்லாம் பட்ஜெட்டில் வந்தாலும் கூட இது வந்து ஒரு தொடக்கம் தான், ஒரு மாடலாக தான் இது இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க அரசு தயாரிக்கிற உரை. இந்த உரையில கடந்த ஆண்டே அரசை பாராட்டி அரசனுடைய சில விஷயங்களை வந்து அவருக்கு ஏற்க முடியாத, ஏற்க இயலாத சில விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அவர் அதை வெட்டியும் ஒட்டியும் பேசினார்.
இல்ல, அது முன்கூட்டியே கொடுத்திருப்பாங்க தானே ஆளுநர்,
ஆமாம் ஆமாம், ஆளுநர் ஒப்புதலோட அதை சொன்னார்.
அதை பார்த்திருப்பார்.
கடந்த முறை திரு அப்பாவு, பேரவைத் தலைவர் அப்பாவே சொன்னார், சில கரெக்ஷன் சொன்னார். அது கூட நாங்கள் சரி பண்ணி தான் அவர்கிட்ட கொடுத்தோம், அது ஒப்புதலோடு தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அப்ப இப்போ அதே மாதிரிதான் நடந்திருக்கு.
ஆனால் இப்போ அதுதான் நடந்திருக்கு. அப்போ இதில் உள்ள கருத்துக்களை இந்த அரசு தயாரித்து கொடுத்திருக்கிற இந்த அறிக்கைகளில் உள்ள அந்த தன்மைகளை, அதனுடைய அந்த வாசகங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஆளுநர் இருக்கிறாரோ, அதனால தான் அந்த புறக்கணிச்சுட்டு போனாரோ அப்படிங்கிற பார்வையும் இருக்கு.
அமைச்சர் சிவசங்கர் சொன்ன மாதிரி.
ஆமாம், அந்த பார்வையும் இருக்கு, அரசு தரப்புலையும் மற்றவர்களும் சொல்லியிருக்காங்க. எனவே திட்டமிட்டு பேரவை வந்து இவரை உரை வாசிக்க விடாம செய்தார்கள் என்கிற கருத்து என்பது எனக்கு ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
அப்போ நீங்க சொல்லும் போது எப்படி புரிஞ்சுக்கணும்னாக்கா, ஒருவேளை இந்த கோஷங்கள்லாம் எழுப்பாம அமைதியான நிலை இருந்திருந்தால் ஆளுநர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சட்டப்பேரவையின் சபாநாயகர் தேசிய கீதத்தை ஒலிக்க விட்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கணுமா?
இல்லை இல்லை இல்லை, அந்த
ஆஹ்
விட மாட்டார்.
தொடக்கத்திலேயே அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த மாநில அரசு இல்லை இல்லை அதான் இந்த ஆமாம், மாநில அரசு மாநில சட்டப்பேரவையில் இருக்கிற அந்த அவையினுடைய மரபுப்படி காலங்காலமாக இத்தனை ஆண்டுகள் தொண்ணூத்திலிருந்து நடந்ததன் அடிப்படையில் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில் தேசிய கீதம் என்கிற இந்த அடிப்படையிலிருந்து நாங்கள் புரள மாட்டோங்கிறதுல உறுதியாக இருந்தார்கள்.
இல்ல, நீங்க சொல்லும்போது அதை குறிப்பிட்டு சொன்னதுனால அது ஒரு தெளிவு தேவைப்படுது. தேசிய இல்ல, நீங்க சொல்லும்போது குறிப்பிட்டு சொன்னதுனால
ஒருவேளை ஆமாம் ஆமாம் ஒருவேளை ஆளுநர் வந்து சரி பின்னாடியே நாம பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு பெருந்தன்மையோடு அதை வாசிச்சுட்டு போயிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு,
இல்லை, இந்த ரகலை என்பது அவர் எந்த விதத்தில் அவருக்கு அந்த தாக்கத்தை உருவாக்கிருச்சு அப்படின்னு சொல்ல, ஏன்னா அவர் அதான் சொன்னார், தேசிய கீதத்தை பாடாதது அவமதிக்கும் செயல் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அண்ட் உடனடியாக தமிழ்தாய் வார்த்தை முடித்துட்டு உடனே பாடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியல. அது அது அங்க என்ன சூழல் அப்படின்றது நடந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
அதான் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இப்போ இப்படி ஒரு விளக்கத்தை ஆளுநர் மாளிகை கொடுத்திருக்கு. மரபு இதுதான், விதி இதுதான் அப்படிங்கிறது ஆளுநர் மாளிகைக்கோ அல்லது ஆளுநருக்கோ தெரியாமலா இருந்திருக்கும். இத்தனை ஆண்டு காலம் இதை வந்து கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னும் போது இது தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவங்களுக்கு சட்ட நிபுணர் ஆலோசனை எல்லாமே இருக்குது, தெரியாமல் இருக்காது.
தெரிஞ்சுதான் அறிக்கை வெளியே வந்திருக்குன்னு சொல்லலாமா?
ஏன்னா போன வருஷம் வரும்போது அதே பிரச்சனை இதே வரும்போது எப்படி தெரியாமல் இருக்கும்? ஆனாலும் திரும்ப திரும்ப ஒரு அவருக்கு இருக்கிற மோதல் வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு நினைக்கிறான். ஏன்னா தமிழ்நாடு சட்டசபை நமக்கு தெரியும், இங்கிலாந்து பாராளுமன்ற பின்பற்றி தான் நம்மளோட பாராளுமன்ற மரபுகள் அமைக்கப்பட்டன. இங்கிலாந்தில் விதிகளை விட மரபுகளை தான் அதிகம் மதிப்பார்கள். அதைத்தான் நம்மளும் பண்ணுறோம். எந்த சட்டமன்றத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழக சட்டமன்றத்தில் திருக்குறள் வாசித்து உரையை தொடங்குறாங்க. அதுதான் அண்ணா காலத்தில் ஆரம்பித்தாங்க. ஆதித்தனார் சபாநாயகராக இருந்தார், அவர் ஆரம்பித்தார். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தான் இப்போ அதை கூட நாளைக்கு அது கேட்டாங்கன்னா என்ன எப்படி பண்ணணும்? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு இறையாண்மை, அந்த ம நம்முடைய இந்திய நாட்டுக்குள்ள இறையாண்மை மாதிரி ஒரு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு இது கொடுக்குறாங்க, உரிமையை கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் நடக்குது இது. அதாவது அவர் சொல்ல வேண்டிய பிரச்சனை மற்ற ஏகப்பட்ட இருக்குது, அண்ணா பிள்ளை ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு தொடக்க முடி, இதை போய் ஒரு பெரிய பிரச்சனையாக கருதி அவையில் ப படிக்காமல் போகிறது வந்து எல்லாரும் ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா ஆனால் கடந்த மூணு வருடமாகவே இந்த பிரச்சனை நடக்கும்போது ஒரு தடவை வந்து இதே மாதிரி பிரச்சனை இந்த சட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கலங்கும் போது உச்சநீதிமன்றம் சொல்லி உச்சநீதிமன்றம் கூட ரெண்டு பேரும் பேசுங்கன்னு பேசுனாங்க.
இல்ல, பல சமயங்கள்ல ஆளுநருக்கு எதிராகத்தான் உச்சநீதிமன்றத்துடைய கருத்துகள் இருக்கு.
சொன்னாங்க சொன்னால் கூட முதலமைச்சரும் கவர்னரும் பேசி பேசி முடிவு பண்ணுங்கன்னா பேசினாங்க. ஆனாலும் தொடர்ந்து அந்த பிரச்சனை இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து அவர் எழுப்பிக்கிட்டே இருக்காரு. இவங்களும் அது பதில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒன்று, இவங்களுக்கு வந்து மத்திய அரசை எதிர்த்து அரசியல் நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே வருது ஆளுநர் நடவடிக்கை.
ஆளுநர் கொடுக்கிறார்.
அதான் நான் உண்மை அது. ஏன்னா இப்போ த தமிழ்நாட்டில் வந்து இப்போ எதிர்கட்சிகள் எண்ணிக்கை பெருகிட்டே போகுது. இந்த டைமில் இவரும் ஒரு எதிர்கட்சி மாதிரி செய்து பண்ணிகிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு மத்திய அரசை எதிர்க்கிறது தான் தமிழ்நாட்டுடைய ஒரு ஆளுங்கட்சியாகவோ மற்ற இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு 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 கொள்கையாகவே இரு வச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எழுப்பும்போது தொடர்ந்து ஒரு மத்திய அரசு மேலே ஒரு எதிர்ப்பு உணர்வை நீடிக்க செய்வதற்கு இந்த ஒரு வாய்ப்பு அமைஞ்சிடக்கூடாதுல்ல. அந்த வகையில் ஆளுநர் ஏன் அப்படி பண்ணுறாருன்னு ஒரு கேள்வி எழுப்பும்.
சரி, துரைக்கருணா, மற்ற மாநிலங்கள்ல கடைபிடிக்கப்படும் நடைமுறைகள் என்னவா இருக்கு?
இல்லை, மற்ற மாநிலங்களில் அவர்களுக்கு மாநில தேசிய கீதம் என்று இல்லைன்னா ஒட்டுமொத்தம் அந்த மாநிலத்திற்கான பாடல்கள், தனி பாடல்கள் இல்லை அப்படிங்கிற போது இந்த தேசிய கீதத்தை ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஷார்ட் வெர்ஷன்ஸ் பாடுவாங்க, முடிச்சுட்டு கடைசியாக அந்த ஃபுல் வெர்ஷன்ஸும் வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். சில ஏரியாக்களில் வந்து அந்த அந்த ட்ரம் செட்டு வச்சு இசைச்சிட்டு பண்ணுற மாதிரிலாம் இருப்பாங்க.
இசைக்கிறது உண்டு.
ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த தமிழ் தேசிய தமிழ் பாடல் என்பது வருவதற்கு முன்னாடி கூட பள்ளிகளில் நம்ம தேசிய கீதம் தான் ஒழிப்பாங்க, மற்ற விழாக்களில் கூட அதுதான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இங்கு நான் சொன்ன மாதிரி எழுபதுகள்லேயே இந்த மனோன்மணியம் சுந்தரனாருடைய பாடலை தமிழ் பாடலாக ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து பேரவையில் இந்த மரபை கடை கடைப்பிடித்து வருகிறார்கள். தொடர்ந்து தமிழகத்திற்கென்று ஒரு இறையாண்மை இருக்குது, தமிழகத்திற்கென்று இந்த பேரவையை, இது ஒரு மாண்புமிக்க பேரவை, இதை நாம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் தான் முடிவெடுத்து பண்ணணும். பிற மாநிலங்களில் கவர்னர் உரையே நிகழ்த்தாமல் நேரடியாக பட்ஜெட்டு தாக்கல் பண்ணதை பார்த்தோம். தெலுங்கானாவில் பார்த்தோம், வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம், அண்மை பாண்டிச்சேரியில் கூட நாம் பார்த்தோம். ஆக கவர்னரை புறக்கணித்து கூட நடக்குது. இதை சுட்டி காட்டி தான் இன்னைக்கு பேரவையில் அவை முன்னவர் துரைமுருகன் தீர்மானம் கொண்டு வந்தார். நாங்கள் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படியும் ஜனநாயக நெறிமுறைகளின்படியும் ஆளுநர் எங்களுக்கு பிடிக்காட்டியும் கூட ஆளுநருக்குரிய மரியாதையை நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறோம்.
குறிப்பிட்டிருக்கார்.
பிற மாநிலங்களில் வந்து ஆளுநரே இல்லாமல் அவங்க நேரடியாக பட்ஜெட் தாக்கல்னாலும் நாம் அதை கடைப்பிடிக்க வேண்டாம். நாம் பாரம்பரியமாக இந்த பேரவையின் மாண்பையும் கண்ணியத்தையும் மரபையும் தொடர்ந்து கடைப்பிடிக்கும் வகையில் தான் நாங்கள் செயல்படுகிறோம். ஆனால் ஆளுநர் தான் பிடிவாதமாக இந்த விஷயத்தை பண்ணிட்டு உரையை வாசிக்காமலே சென்று விட்டார் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆளுநருடைய அந்த ஆங்கில உரை என்பது வாசிக்கப்படாமல் பேரவைத் தலைவர் தமிழில் அந்த அந்த உரையை வாசிச்சிட்டார்.
வாசி
அது அரசினுடைய உரை தான், அரசினுடைய உரை தான். ஆளுநர் வாசிக்காததுனால இவங்க அப்படியே விட்டுட்டு போயிட முடியாது. அப்போ அரசினுடைய திட்டங்கள் செயல்பாடுகள் என்ன என்பதை ஆளுநர் உரையின் மூலமாக தான் இதுவரைக்கும் வந்தது. ஆளுநர் தவிர்த்ததால் இன்று பேரவைத் தலைவர் மூலமாக அந்த உரை பேரவையில் வாசிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள், அந்த அரசினுடைய செயல்பாடுகளில் விமர்சனம் இருந்தால் அதை வந்து நீங்கள் பொது வெளிகளில் போய் மக்கள் மத்தியில் போய் இந்த அரசுக்கு எதிராக ஒரு ஆள் ஆளுநர் என்கிற அந்த உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் விமர்சிக்கிறது என்பது நிச்சயமாக கூடாது என்பதுதான் அரசனுடைய பார்வையாக இருக்குது, பேரவையினுடைய பார்வையாக இருக்கும். பேரவைத் தலைவரும் அதை தான் சொன்னார். நாங்கள் வந்து அவையை மரபுப்படி விதிப்படி நடத்துகிறோம். இதில் வந்து தனக்கான விஷயத்தை முன்னிலைப்படுத்தணும், தான் எண்ணியபடி செயல்பட வேண்டும் இந்த அரசாங்கம் என்று அவர் எண்ணுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிற மாதிரி. இது தொடர்ந்து காலங்காலமாக இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஆட்சியாளர்களுக்கும் ஆளுநருக்கும் உள்ள இடைவெளி அதிகரிக்க அதிகரிக்க பல்வேறு பிரச்சனைகள், அரசியல் ரீதியான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இன்றைக்கு தொடர்ந்து ரெண்டு மூணு முறை ஆளுநருக்கு எதிராக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துனாங்க. இன்றைக்கு நாளைக்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிச்சிருக்கிறாங்க.
அறிவிச்சிருக்கிறாங்க.
இது ஒரு ஜனநாயக ரீதியில் ஒரு ஆரோக்கியமான அரசமைப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக இது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகள் நீள்வது என்பது அரசுக்கும் சரியானதில்லை, ஆளுநருக்கும் சரியானதில்லை. நம்ம உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி இருதரப்புமே அமர்ந்து பேசி ஒரு சுமூகமான முறையில் அந்த அரசை கொண்டு போனாதான் மக்களுக்கு நல்லது, ஆட்சியாளர்களுக்கு நல்லது, ஆளுநருக்கு நல்லது.
திரு கே கே ஆளுநர் உரை சபாநாயகர் உரையாகவே மாறிவிட்டது அப்படின்ற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ஆளுநர் உரை வந்து போன வருஷமும் அப்படி தான் நடந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்ததுனால அந்த சம்பவம் எல்லாத்தையுமே அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டு ஆளுநர் உரை பதிவு செய்யப்பட்டது. இப்போ நீங்கள் போன வருஷம் உள்ள சட்டமன்ற பதிவு எடுத்தீங்கன்னா ஆளுநர் உரை வாசிக்கப்பட்டது, என்னென்ன டீட்டெயில் அவ்வளோதான். இந்த சம்பவம் எதுவுமே இல்லை, எடுத்து நீக்கிட்டாங்க.
அவர் வெளிநடப்பு செஞ்சதோ அங்கிருந்த முரணோ
எல்லாம் எதுவுமே இருக்காது, அங்கே இருக்காது, குறிப்பில் இருக்காது. அதே மாதிரி தான் இப்போ இந்த வருஷமும் அப்படி தான் இருக்கும். அதனால் அப்பாவை வாசிச்சுட்டு போயிட்டார், அவ்வளோதான். ஏன்னா ஓ
இல்லை, இப்போதுமே துரைமுருகன் அதுக்குன்னு ஒரு தனி தீர்மானமே கொண்டு வந்தார்.
ஆமாம்,
இது பேரவையில் நடைபெற்ற அந்த விஷயங்களை வந்து வெளியில வந்து அந்த செய்திகளாக ஊடகங்கள் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்ல, அதனுடைய நீட்சியாக ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து அவை முன்னவர் என்கிற முறையில் இந்த பேரவையில் ஆளுநர் உரை ஆங்கிலத்திலும் தமிழிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது மட்டுமே அவை குறிப்பில் ஏற வேண்டும் அப்படின்றார்.
படிக்கப்படும். ஆமாம்.
இப்போ மற்ற விஷயங்கள் அதில் வராது.
அப்ப இந்த
அவருக்கு எதிராக போனது, ஒரு வெளிநடப்பு பண்ணது, அது எல்லாமே அவை குறிப்பில் இருக்காது. இது நம்ம உறுப்பினர்கள் காட்சி ஊடகங்கள் முன்ன வந்து பத்திரிகைகள் மட்டுமே இருக்கும். அப்போ பேரவையில் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டால் அது பத்திரிகையில் இடம்பெறாது. ஆனால் இன்றைக்கு நிமிடத்துக்கு நிமிடம் அவையினுடைய நடவடிக்கைகளை பிளாஷ் நியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால, ஆமாம் ஆமாம் பார்த்துட்டு செய்தியாளர்கள் உடனே கொடுத்ததுனால அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டாலும் கூட பேரவைத் தலைவர் இது
அடுத்த அங்கிருந்தே பார்க்கிற செய்தியாளர்கள் செய்தி செய்தி
இல்லை, சோசியல் மீடியாவில் வந்து இந்த கட்டுப்பாடெல்லாம் செல்லாது.
வெளியிடாதீர்கள் என்று மறுத்தாலும் கூட வந்துடுது வந்துடுது வந்துடுது.
சோசியல் மீடியாவில் வந்து கட்டுப்படுத்த முடியாது இவங்களால.
ஆமா அது ஆமா ஆமா
ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த காட்சிகள் பரவிட்டு தான் இருக்குது. அதனால் அந்த உத்தரவுங்கிறது ஒரு பெருசு இல்லை, ஒன்றும் இப்போ பெரிய பிரச்சனை கிடையாது அது.
வந்துடுது.
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு வருஷமும் பண்ணும்போது மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, நமக்கு என்ன திட்டம் அறிவிக்கிறாங்க அடுத்த, ஏன்னா இப்போ வந்து தேர்தல் ஆண்டு வர, இந்த வருஷம் வந்து தேர்தல் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த வருஷம் வரப்போகுது.
இருபத்தாறு
அப்போ அந்த ஆட்சி எப்படி நடத்த போகிறாங்க? ஏன்னா பல்வேறு பிரச்சனை இப்போ இந்த கடந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகள் ஒவ்வொரு கட்சியும் டெய்லி கிளப்பிட்டு இருக்காங்க.
முன்வைக்கிறாங்க.
இந்த மாதிரி இந்த ஆ கூட்டணி பண்ணிட்டு கூட்டணியில் உள்ளவங்களே பண்ணுறாங்க.
ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறவங்களே குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
பிறகு அதாவது என்ன அறிவிப்ப அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு சொல்லி கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிட்டு போயிருக்கு. ஒரு தலைவர் பதவி ஓய்வு பெற நேரத்தில் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் டைமில் வந்து ஆளுநரும் பண்ணும்போது ஆளுங்கட்சி வந்து ரொம்ப கவனமாக தான் அவங்க கையாளுவாங்க. ஏன்னா எடுத்த கவலத்தான் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னால் சட்டசபையில் இப்போ கடந்த ஒரு கடைசியாக வந்து அடிதடிலாம் நடக்கும், அதெல்லாம் முன்னால் ரொம்ப அதிகமாக நடக்கும். இப்போல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. கடைசியாக ஒரு முதல்ல ஸ்டாலின் சட்டை கழிச்சுட்டு வந்தான்னு ஒரு அது வந்து அப்போ ஒரு வந்து ஆமாம் அந்த மாதிரி ஆமாம் அது வந்து ஆமாம் ஆமாம் அதுக்கு அதுக்கு பிறகு ஒன்றும் பெருச அளவில் ஒன்றும் வரல.
அதிமுக ஆட்சியில நிறைய வந்து போதைப் பொருள்கள் கிடைக்குது அப்படின்னு
ஆனால் இப்படி இப்போ அதனால தான் இவங்களும் கவனமாக இருக்காங்க. ஏன்னா ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு கவனமாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ தொடர்ந்து இதை கவர்னர் வந்து த ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் செய்ய வேண்டிய செயலை வந்து கவனம் செய்கிறாருங்கிற ஒரு சந்தேகம் வந்து மக்கள்கிட்ட ஒரு இது பிரச்சாரத்துக்கு எடு வாய்ப்பாக போயிருக்கு.
அது வந்து அவங்களுக்கே அது பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்றது எனக்கு சொல்லி
ஆமாம், இந்த பிரச்சனை முதல்ல போ ஏன்னா தமிழ் மொழி அதாவது மொழிவாரி மாநிலங்கள் பிறப்பித்த பிறகு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தமிழ் மொழி வாழ்த்து கொண்டு வந்தார். அது அந்த கவிதை உங்களுக்கு தெரியும், மனோன்மணி சுந்தரனாருடைய எழுதிய முழு கவிதையும் எடுக்க எடுக்கப்படலை. ஏன்னா அதில் உள்ள சில வரிகள் வந்து எல்லா ஒரு சமுதாயத்தையே எதிர்ப்பான கருத்துக்கள்லாம் இருக்குது. ஆரியம் போல் வழக்கொழி இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஆமா, அதெல்லாம் நீக்கிவிட்டு யாருக்கும் எந்த விதமான சலனத்தையும் ஏற்படுத்தாத வகையில் இருக்கிறது மட்டும்.
எடுத்து பொ யாருக்கும் பொதுவானதான். ஆமாம், ஏன்னா இப்போ அதாவது ஒரு மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி தான் கவிதை வரிகள் எடுக்க முடியும். இன்றைக்கி கம்பராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கடல் வாழ்த்துல கம்பர் வந்து உலகம் யாரும் பாட்டுப்பாரு, அதில் எந்த கடவுளும் குறிக்க குறிக்கப்பட்டிருக்காது. அந்த மாதிரி ஒரு பொதுவானதை எடுத்து தான் மொழிக்காக எடுத்தாங்க.
பொதுவான எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக.
ஆமாம் ஆமாம். அது அதை போய் இப்போ இன்றைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அதை வேணும்னே திருத்திட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அது பாலிடிக்ஸ், அதை விட்டுருலாம். ஆனால் கவர்னர் வந்து பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதான்
இல்லை, அதான் பேரவை த தலைவர் சொன்னபடி சரி, அரசு தரப்பில் சொன்னது, அமைச்சர்கள் சொன்னது எல்லாமே ஆளுநர் வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பாக செயல்பட்டார், அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை இதில் திணிக்க பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி மரபு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உருவாக்கப்பட்ட மரபு. ஏன்னா நமக்கு முப்பதுகள் தொடங்கி நிறைய சட்டசபை
ஒரு சின்ன தெளிவுக்கு மட்டும், அதாவது விதியிலையும் வந்து தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும்ன்றது சட்டப்பேரவோட விதியில எங்கேயுமே இல்லை. அதானே சட்டப்பேரவையில விதியில எங்கேயுமே தேசிய கீதம் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய உடனே ஒலிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே அதுதான் கேட்கிறேன்.
இதில் இல்லை, பேரவை விதியில் இல்லை, விதி விதியில் கிடையாது, விதியில் கிடையாது.
அதுதான் தெளிவுக்காக தான் அது
நாம் மரபு இந்த தேசிய கீதத்தை ஆமாம் ஆமாம் நிறைவில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த ஒரு புதிய மரபை உருவாக்க வேண்டும் என்று மேதகு ஆளுநர் விரும்புகிறார்.
நிகழ்ச்சியின் நிறைவுல ஆ ஆ ம் அதற்கு ஆளுங்கட்சி
உங்களுக்கு ஆமாம் ஆமாம் என்னன்னா அதுதான் இப்போ சகோதரர் ஆதித்தன் சொன்ன மாதிரி இவங்க அரசோட பேசி கவர்னரும் பேசிட்டு தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே அடுத்த தேசிய கீதத்தையும் போடு போடலாமே, கடைசியில் போடுறது இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு புதிய மரபை கூட இவர்கள் அரசு நினைச்சா உருவாக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அரசு நினைக்கணும்.
இரு அரசு நினைக்கணும். அரசு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஆளுநருடைய செயல்பாடு ஒரு இணக்கமான செயல்பாடாக இருக்கணும்.
ரெண்டு பேரும் நீங்க ஏற்கனவே சொன்ன குறிப்பிட்ட சொன்ன இடைவெளி குறைவாக இருந்திருந்தா
சித்தாந்த ரீதியில மோதலை போகிறதுனால அவருக்கு எப்படி நாம விட்டு கொடுப்போம் அப்படிங்கிற மனோபாவத்துக்கு வந்துருச்சு. அப்போ அவர் ஆளுநர் வந்து சரி, எப்படி மர மரபுப்படி இதுவரைக்கும் இருந்த ஆளுநர்கள் எப்படி செயல்பட்டார்களோ அப்படியும் நாம் செயல்படுவோம்னு அவராக இருக்கணும்.
அப்படின்னு சொன்ன
ரெண்டு பேரும் விடாக்கண்டன் குடாக்கண்டனா இருந்தால் பிரச்சனை தான்.
பிரச்சனை தான். முடிவுக்கு வர வேண்டுமானால் இருவருக்குமான இடைவெளி குறைய வேண்டும் அப்படிங்கிறதா முக்கியமா நீங்க சொல்லும்போது புரிஞ்சுக்க முடியுது. பார்த்த நேயர்களுக்கும் பங்கு கொண்ட உங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.